ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வெளில போக போகிறது நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெளிப்படையாகவே வந்து சொல்லிட்டாருங்க. கடைசி டெஸ்ட்டு வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டியில் வந்து ஒரு கட்டமாக ரொம்ப நாளாக வந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டே வந்தாங்க. கம்பீர் வந்து அதை வந்து அந்த ஒரு அதிரடியான விஷயத்தை வந்து செஞ்சுருக்காரு. rohit sharma தூக்கி பெஞ்சில் உட்கார வச்சிருக்காரு. பும்ரா தலைமையில் வந்து இந்தியா வந்து அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஆடி வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து ரோஹித்தை வந்து டோட்டலாக வந்து கம்பீர் வந்து ஓரங்கட்ட போகிறார் அப்படிங்கிறது அவருடைய ஒரு சில செய்கையினாலே வந்து தெரிஞ்சுது. ஏன்னா இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்சுக்கு முன்பாக ஆஸ்திரேலிய பிரதமர் வந்து அவருடைய வீட்டில் வச்சு வந்து மீட் பண்ணாங்க. ஒரு பார்ட்டி கொடுத்தாரு. அதில் வந்து இந்திய வீரர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து கேப்டன் அப்படிங்கிற முறையில் rohit sharma தான் வந்து அதில் வந்து பேசுகிறதா இருந்துச்சு. ஆனால் அந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோஹித்தை வந்து நீங்கள் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் வந்து அதில் வந்து ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்தாரு. இதிலே வந்து தெளிவாக வந்து தெரியுது. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மீட்டிங்ஸ் இந்த மாதிரி வரும்பொழுது கேப்டன் தான் பேசுவாங்க. இந்திய அணி தரப்புலேருந்து பார்க்குறப்ப கோச்சஸ் பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் வந்து பேசுவாங்க. ஆனால் கம்பீர் வந்து பார்த்தீங்கன்னா rohit sharmaவை வேணாம், நீங்கள் வந்து பேச வேணாம் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது ரோஹித்தை வந்து ஓரங்கட்டுறாரு அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரிய வருது. ஏன்னா வந்து இப்போ ரோஹித் உள்ளே வந்ததுனால தான் அந்த பேட்டிங் லைனப் வந்து டோட்டலாக வந்து மாறுச்சு. இப்போ வந்து ஒரு புது பேட்டிங் லைனப்போடு வந்து திரும்ப வந்து இந்திய அணி வந்து களமிறங்கினாங்க. jaiswalும் ராகுலும் வந்து ஓப்பன் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆரம்பத்துலேருந்து நல்லா ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த கடைசி டெஸ்ட்டில் ரெண்டு பேருமே வந்து சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்காங்க. jaiswal வந்து 10 ரனில் அவுட்டு, KL rahul 4 ரனில் வந்து அவுட்டு. அடுத்து வந்து சுப்மன் கில் இந்த மூணாவது இடம் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மூணாவது இடத்துல வந்து கில்லு பார்த்தீங்க அப்படின்னா நிரந்தரமாக வந்து ஆடலை. தேவ்தத் படிக்கல், ராகுல் அந்த மாதிரி மாற்றிக்கிட்டே வந்திருந்தாங்க. ஒரு வழியாக இப்போ தான் வந்து கில்லுக்கிட்ட அந்த மூணாவது இடத்த வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ போன கேமில் வந்து ஆடலை, நாலாவது டெஸ்ட்டில் வந்து ஆடலை. அப்போ வந்து ராகுல் மூணாவது இடத்துல களமிறங்கி அவரும் சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்தார். இப்போ இந்த கடைசி டெஸ்ட் போட்டியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கில்லு பெருசாக ரன்கள் வந்து சேர்க்கல. வெறும் 20 ரன்னுக்கு வந்து ஆட்டம் இழந்து அவருடைய பங்குக்கு அவரும் வந்து அதிர்ச்சியை தான் வந்து கொடுத்துருக்காரு. இன்னொரு புறம் வந்து virat kohli வந்து ரொம்ப நேரம் தாக்கு பிடிச்சி ஆடினார். கில்லும் virat kohliயும் வந்து நல்லா பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்க. ரன்கள் வரல அப்படின்னாலே பால்ஸ்னு பார்த்தோன்னா நமக்கு கில்லு வந்து 64 பால் பிடிச்சி 20 ரன் அடிச்சிருப்பாரு. இன்னொரு புறம் virat kohli 69 பால் பிடிச்சி 17 ரன். virat kohli ஒரு 4 கூட வந்து அடிக்கலை. அதாவது வந்து கட்டையை போட்டு நம்ம வந்து பொறுமையாக வந்து நகர்த்தி கொண்டு போகலாங்கிற ஒரு பிளானில் தான் கோலி வந்தார். பட் திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து போலந்து ஓவரில் வந்து சொதப்பியிருக்காரு. இந்த போலந்து ஹெசல்வுட் இவங்க ரெண்டு பேர் ஓவரில் தான் virat kohli பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து அவுட் ஆகிட்டு இருக்காரு. அதுலேயும் வந்து இவர் அவுட் ஆன விதம் தான் வந்து எல்லாரையுமே வந்து காண்டு ஏற்றிருக்கு. அதாவது கம்பீர கோவத்தோட உச்சிக்கே கொண்டு போயிருக்கு. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் virat kohli இந்த மாதிரி ஆஃப் சைட் போகிற பாலை அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆனார். ரெண்டாவது டெஸ்ட்டில் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே இதே மாதிரி தான் அவுட் ஆனார். மூணாவது டெஸ்ட்டில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இதே மாதிரி அவுட் ஆனார். நாலாவது டெஸ்ட்டு ரெண்டு இன்னிங்ஸில் இதே மாதிரி ஆஃப் சைடில் போகிற பால் அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆனார். அஞ்சாவது டெஸ்ட்லேயும் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இதே மாதிரி தான் வந்து அவுட் ஆயிருக்காரு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரீஸ் முழுக்கவே ஒரே பேட்டர்னில் தான் virat kohli அவுட் ஆயிருக்காரு. கம்பீர் அதை தான் வந்து கோவத்தோட உச்சிக்கே கொண்டு போனது. ஏன்னா இதுதான் உங்களோட மைனஸ்னு வந்து தெரியுது. அப்போ திரும்ப திரும்ப அதே இதை பண்ணீங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணுறது? அடுத்து பெஞ்சுக்கு போக போகிறது வந்து நீங்கள் தான். ஸோ ரோஹித் இப்போ வந்து பெஞ்சில் உட்காந்துருக்காரு. ஸோ virat kohli அவுட் ஆகிட்டு வந்தோடனே ஃப்ராங்காகவே வந்து கம்பீர் வந்து சொல்லிட்டாரு, இனிமேல் வந்து உங்களுக்கும் வந்து சான்ஸ் கிடையாது, நீங்களும் பெஞ்சுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.